ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, இன்று வரை உன் நினைவாக வைத்திருந்த ஒரு பொருளை இன்று உன் துணை எரித்து விட்டார் என்று உன்னிடம் கூற வந்தேன். தங்கமே, என்ன காரணம் என்பதை உன் அப்பா சொல்வதை முழுமையாக கேள். தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து வெகு தூரத்தில் இருந்தாலும் உன் நினைவாக உன் துணை ஒன்றை வைத்திருந்தார். எப்போதெல்லாம் நீங்கள் வாழ்ந்த காலங்கள் அவருக்கு ஞாபகம் வருகிறதோ அப்போதெல்லாம் அதை எடுத்து பார்த்து இனிமையான நினைவுகளை அவர் எண்ணத்தில் கொண்டு வருவார். தங்கமே, அதற்காக வைத்திருந்த ஒரு பொருளை இன்று தொலைத்துவிட அவர்கள் திட்டம் தீட்டி விட்டார்கள். யார் என்று விழிக்கிறாயா? உன் துணையின் உடன் இருக்கும் அவர்கள்தான் இதே பொருளை அவரிடத்தில் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்து அதை எரிக்கும்படி செய்தும் விட்டார்கள். செல்லமே, உன் துணை இதற்கு என்ன சொன்னார் தெரியுமா? ஏன் இந்த பொருளை உன்னுடன் வைத்திருக்கிறாய்? உன் துணையையே வேண்டாம் என்று உதறிவிட்டு வந்து விட்டாயல்லவா? பிறகு ஏன் இந்த பொருளை வைத்துக் கொண்டு நீ பார்த்திருக்கிறாய் என்று அவர்கள் சுற்றி கேட்க, உன் துணை செய்வதறியாமல், இல்லை, இது எனக்கே தெரியாமல் என்னுடன் இருக்கிறது, இப்போதுதான் நானே பார்த்தேன் என்று சமாளித்து அந்த பொருளை அவர்கள் கண்களுக்காக அதை எரித்தும் விட்டார் என் செல்லமே. மனம் வலியோடு மனதில் ஆயிரம் ஆயிரம் ஊசி குத்தும் வலியை பெற்றுக்கொண்டு அதை எரித்து போட்டார் உன் துணை. தங்கமே, அவரின் மனநிலை அப்போது எப்படி இருந்தது தெரியுமா? சூழ்நிலையில் அவர்கள் பிடியில் சிக்கியிருக்கும் உன் துணை இன்று செய்வதறியாது திகைத்து போய்விட்டார். எப்படியாவது இவர்கள் பிடியிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்று உன் துணையின் மனதிற்குள் வந்துவிட்டது. செல்லமே, அவரின் மனதில் இத்தனை அன்பையும் பாசத்தையும் வைத்துக் கொண்டு எப்படி அவர்களிடத்தில் இப்படி நடித்துக் கொண்டிருக்கிறார் என்று எனக்கே தெரியவில்லை. அன்பு குழந்தையே, இது வெகு சீக்கிரத்தில் மாறும் நிலைமைதான். ஏனென்றால் வெறுத்திருந்த உன்மேல் இத்தனை அன்பு வந்துவிட்டதல்லவா? எத்தனை காலங்களுக்கு இதை மறைத்து வாழ முடியும்? செல்லமே, நான் சொல்கிறேன், கூடிய விரைவில் இந்த நிலை மாறும். உன் நினைவாக இத்தனை நாள் ஒரு பொருளை வைத்திருக்கிறார் என்றால் உன் மீது பாசமில்லாமல் வைத்திருப்பாரா?
சூழ்நிலையின் காரணமாக அவர் பிடியில் சிக்கி தவிக்கும் உன் துணை வெகு சீக்கிரத்தில் உன்னை தேடி வந்து விடுவார் என்று நான் சத்திய வாக்காக உனக்கு கொடுக்கிறேன். இன்று அந்த பொருள் எரியும் நேரம் உன் துணையின் மனதில் எத்தனை வலிகளை அனுபவித்தார் என்று எனக்குத்தான் தெரியும். நான் தான் அதை நேரில் பார்த்தேன். இவர் அந்த பொருளை எரித்தவுடன் அவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டு சென்றனர். தங்கமே, அடுத்தவரின் வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு மிகப்பெரிய வலியை நான் கொடுக்கப் போகிறேன். அதை நீயும் பார்க்கத்தான் போகிறாய். அவர்களால் தாங்க முடியாத அளவு வலியை கொடுத்து வலி வேதனை என்ன என்பது அவர்களுக்கு புரிய வைக்கப் போகிறேன். செல்லமே, அவர் உன் நினைவாக வைத்திருந்த பொருளை எரித்து மனம் நொந்து வாடியிருக்கும் உன் துணைக்கு நான் ஆறுதலாக செல்லப் போகிறேன். கூடிய விரைவில் அவர்கள் பிடியில் இருந்து உன்னை நான் காப்பாற்றி உன் துணையோடு நான் உன்னை ஒன்று சேர்ப்பேன் என்று அவருக்கு தைரியம் சொல்லிவிட்டு வருகிறேன் என் செல்லமே. நீயும் உன் வாழ்க்கை திரும்ப வருகிறது என்று தைரியத்தோடு இரு. உன் சாயப்பா சென்று உன் துணையோடு பேசி பிறகு உன்னை வந்து நான் சந்திக்கிறேன். உன் சாயப்பா இருக்க குழப்பங்களே உனக்கு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நன்றி.